நியூ டெல்லி, புதுடில்லியில் நான் குடித்து மறக்க முடியாத தேநீர், பால் தேநீர். இந்த மாதிரி செய்து நீங்களும் குடித்து பாருங்கள். இப்படி ஒரு அரை கப் தேநீர் குடித்தாலே நல்ல திருப்தியாக இருக்கும். ஒரு தேநீர் இப்படியும் செய்யலாம். உடம்புக்கு சுகாதாரமானது, நல்ல சத்துக்கள் நிறைந்தது. நீங்களும் செய்து குடித்து பாருங்கள். நன்றி. அருமையானதொரு பால் டீ போட்டு குடிக்கலாம் வாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் டீ கடை பால் டீ போட்டு குடிக்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க வாருங்கள். இதே மாதிரி டீ பேக் ஒரு 3 எடுத்துக்கொள்ளுங்கள். 2 கப் தேநீர் போடுவதற்கு இந்த மாதிரி உங்களுக்கு 3 டீ பேக் போதும். சாயம் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் இந்த டீ வந்து சுவையாக இருக்கும். அதோடு ஒரு துண்டு இஞ்சி தோல் நீக்கியது, ஒரு 4 ஏலக்காய், இந்த 2 கப்புக்கும் போதுமான சீனி. முதல்ல இந்த ஏலக்காயையும் இஞ்சியையும் நசுக்கி எடுக்க வேண்டும். ஏலக்காயையும் இஞ்சியையும் இந்த மாதிரி நன்றாக ஒரு அம்மியில் வைத்தோ என்னவோ நீங்கள் இந்த மாதிரி நசுக்கி எடுத்துக்கொள்ளுங்கள். நசுக்கி எடுத்த இந்த ஏலக்காயையும் ஒரு வடிப்பான் மாதிரியாக இந்த டீ தூள் போடக்கூடிய ஒன்று இருக்கின்றது, அது மாதிரி ஒன்று இந்த மாதிரி ஒரு வடிப்பான் மாதிரி ஒன்று இருக்குது. இதை எப்படி திறந்து போட்டு இதுக்குள்ளாக அதை அந்த நசுக்கிய ஏலக்காயையும் இஞ்சியையும் எடுத்து வையுங்க. அப்படியே உள்ளுக்கு வைத்து மூடிவிட்டு இதை அப்படியே டீயோடு சேர்த்து நன்றாக அவிய விட வேண்டும். நான் இப்பொழுது 2 கப் தேநீர் ஆயத்தப்படுத்த போகின்றேன். இதால் 2 கப் தேநீர் அளவுக்கு இந்த மாதிரி இது வந்து இந்த பால் வந்து 1.5 பற்றுள்ள பால், 3 வீதம் பற்றுள்ளதாக இருந்தால் நீங்கள் வந்து கொஞ்சம் தண்ணீர் கலக்கலாம். இப்பொழுது அடுப்பை பற்ற வைத்து வைப்பதற்காக பாலை சூடாக்கலாம்.
பால் பொங்கி ஊற்றி போடாமல் அதில் நின்று நீங்கள் பாலை வந்து நன்றாக கொதிக்க வைத்து இதற்குள் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணீர் கலக்கலாம். பால் நன்றாக கொதித்து வரும் பொழுது அதற்குள்ளாக இந்த தேயிலை பையலை நீங்கள் அப்படியே போட்டு கொதிக்க விட வேண்டும். டீத்தூள் இப்படி பையினால் டீத்தூள் இருந்தால் டீத்தூளை புறம்பாக நன்கு கட்டியாக சாயம் எடுத்து இந்த பாலுக்குள்ளே விட வேண்டும். பால் வந்து கொதித்து வரும் பொழுது இந்த தேயிலையை அதுக்குள்ளே போட்டு நன்றாக அவிய விடுங்கள். இதே நேரத்தில் நாங்கள் எடுத்து வைத்திருக்கின்ற இந்த ஏலக்காய் இஞ்சியையும் அதற்குள்ளே மூழ்கவா. அந்த தேயிலை பையில போட்டோன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க. இப்போ அந்த தேநீர் வந்து பால் தேநீர் வந்து நிறம் மாறி வந்து விட்டது. சாயம் பாருங்கள், நல்ல அழகான ஒரு நிறம் வரும். அதே நேரத்தில் இந்த இஞ்சி ஏலக்காயையும் அதுக்குள்ளே போட்டு நன்றாக கொதித்து அவியும் வரை நன்றாக கொதிக்க விடுங்கள். இந்த பால் வந்து ஒரு முக்கால்வாசியாக வரும் வரைக்கும் நன்றாக கொதிக்க அவிய விட வேண்டும். நன்கு கொதித்து வந்தவுடன் அளவான சீனி போட்டு பால் தேநீர் குடிக்கும் பொழுது இன்னும் இன்னும் குடிக்க சொல்லும். வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு தேநீர் பால் தேநீர். இந்த தேநீருக்கு வாசனையும் சுவையையும் கொடுப்பது இந்த ஏலக்காய் இஞ்சி. மிக மிக அருமையான வாசனை வரும். அதோடு அது உடம்புக்கு நல்ல ஒரு அருமையான சுகாதாரமான தேநீராக அமையும் பால் தேநீர். இந்த மாதிரி வச்சு உங்கள் வீட்டில் நீங்களும் எல்லாரும் அருந்தி பாருங்கள் இந்த தேநீர் எப்படி இருக்கு. முக்கியமாக இந்த இஞ்சி ஏலக்காய் இடித்ததும் இந்த தேயிலையும் சேர்ந்து உள்ளுக்கு அவிய வேண்டும். நன்றாக கொதித்து தேநீர் வர வேண்டும். அப்பொழுதுதான் இந்த தேநீர் வந்து நல்ல சுவையாக இருக்கும். நீங்களும் செய்து பார்க்கலாமே. தேநீர் அருந்தி பாருங்கள் காலை மாலை வேளைகளில். பாருங்க, இந்த டீ நிறத்தை பாருங்கள், என்ன மாதிரி அழகாக வந்து விட்டது. இதை நீங்கள் என்ன செய்யணும் என்றால் இனி நன்றாக நுரைக்க ஆற்றி விட்டு நுரை பொங்க பொங்க ஆற்றி எடுத்து நீங்கள் குடித்து பாருங்கள். வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு டீ.
இதில் நீங்கள் இந்த இஞ்சி வந்து நீங்கள் இப்படியான ஒரு ஏதேனும் கிடைக்கவில்லை என்றால் ஒரு வெள்ளை துணியில் போட்டு கூட அப்படியே சேர்த்து பொட்டலை மாதிரி கட்டி போட்டு இந்த தேநீருக்குள்ளே போட்டு அவிய விடலாம். தொடர்ந்து இன்னும் இந்த இவ்வளவு நான் இப்போ எடுத்திருக்கிற இந்த இஞ்சியும் ஏலக்காயும் இன்னும் 2 கப்பில் தேநீர் போடுவதற்கு உதவும். நன்றாக ஆற்றி போட்டு இப்போ குடியுங்க. ஆற்றி போட்டு அருந்தும் பொழுது இந்த டீ வந்து மிக மிக அருமையானதாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நுரை வர ஆற்றி ஒரு கிளாஸில் விட்டு குடிக்கும்போது அது இந்த சுவையே தனி. இந்த டீ கடை ரகசியம் இன்று நீங்களும் அறிந்து விட்டீர்கள். நீங்களும் இதே மாதிரி டீ போட்டு குடித்து பாருங்கள், சுவைத்து பாருங்கள். உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு கண்டிப்பாக தெரிவிங்க. அருமையான டீ பாருங்கள்.